இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றவிருக்கிற தோழமை இயக்கங்களை சார்ந்த தலைவர் பெருமக்களே திரளாக கூடியிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களே உங்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அமெரிக்க அரசின் ஆணவ போக்கை கண்டிப்பதற்காக நாம் இங்கே திரண்டிருக்கிறோம் நாடே உலகமே அதிர்ச்சியில் உறைந்து போகக்கூடிய அளவுக்கு டொனால்டு ட்ரம்பின் அந்த நடவடிக்கை அமைந்திருந்தது ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த நாட்டின் பாதுகாப்புக்கான சட்டம் அவசியம்தான் அந்த நாட்டின் குடிமக்களை பாதுகாப்பதற்கான தேவை தவிர்க்க முடியாதது அவர்களின் அனைத்து வளங்களையும் பாதுகாத்து அந்த நாட்டின் குடிமக்களை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது இதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை ஆனால் எப்படி மதவாதம் மக்களுக்கு எதிரானதோ இனவாதம் மக்களுக்கு எதிரானதோ அப்படி தேசவாதம் அல்லது தேசியவாதம் என்பதுவும் எதிரானதாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது அதற்கு சான்றுதான் இன்றைக்கு டொனால்டு டிரம்ப் பெற்றிருக்கிற வெற்றியும் அவருடைய வைத்தியக்காரத்தனமான நடவடிக்கைகளும் அமைந்திருக்கின்றன நாம் இங்கே கண்டிப்பதற்காக கூடியிருக்கிறோம் ஆனால் இந்த தேசத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் கண்டித்திருக்க வேண்டும் பிரதமர் மோடி கண்டித்திருக்க வேண்டும் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் அந்த அமெரிக்க அரசின் ஆணவ போக்கை கண்டிக்கிற வகையில் எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் பிரதமர் அவைக்கு வர வேண்டும் அது குறித்து விளக்கம் தர வேண்டும் என்று வலியுறுத்தினோம் முழக்கங்களை எழுப்பினோம் தொடர்ந்து இரண்டு மூணு நாட்கள் அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு கடுமையாக எதிர்ப்பு குரல் எழுப்பியும் கூட அவர்கள் கொஞ்சமும் பொருட்படுத்தவில்லை கடைசியாக வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்தார் நாம் எதிர்பார்த்ததை போல விளக்கம் தந்தார் அதை நியாயப்படுத்துகிற விளக்கத்தை தந்தார் அதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால் டொனால்டு ட்ரம்பின் உளவியல் என்னவோ அந்த உளவியல்தான் இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி கும்பலின் உளவியலும் அவர்களுக்கும் இதே மனப்பான்மை இருக்கிறது அவர்கள் கொண்டு வந்திருக்கிற சிஐஏ சட்டம் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிரான வெறுப்பை உமைகிற சட்டம் அவர்களால் இந்திய தேசம் பாதிக்கப்படுகிறது என்ற வெறுப்பு அரசியல் தொடர்ந்து விதைக்கப்பட்டு வருகிறது அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள் நுழையக்கூடிய அதுவும் பாதிக்கப்பட்ட நிலையிலே பல்வேறு காரணங்களால் பாதிக்கப்பட்ட நிலையிலே அடைக்கலம் தேடி வரக்கூடியவர்களில் இஸ்லாமியர்களை தவிர மற்றவர்களுக்கு நாங்கள் அடைக்கலமும் தருவோம் குடியுரிமையும் தருவோம் என்று சட்டம் இயற்றியிருக்கிறார்கள் அதுதான் சிஐஏ இஸ்லாமியர்களை உள்ளே அனுமதிக்க மாட்டோம் உள்ளே வந்திருப்பவர்களையும் விட்டு வைக்க மாட்டோம் இதுதான் அவர்களின் நிலைப்பாடு இன்றைக்கு அமெரிக்காவிலே நடந்திருக்கிற இந்த நிலை டொனால்டு டிரம்பின் இந்த ஆரவ போக்கு இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் அல்லது சில ஆண்டுகளில் இந்தியாவிலும் நடைபெறப் போகிறது இங்கே இஸ்லாமியர்கள் சட்டவிரோதமாக வந்து தங்கியிருக்கிறார்கள் அவர்களை வெளியேற்றுவோம் என்கிற பெயரால் இதே போன்ற நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு அதிகம் மோடியின் உளவியலும் டொனால்டு டிரம்பின் உளவியலும் வேறு வேறு அல்ல இங்கே இவர்கள் மதுரையை உயர்த்தி பிடிக்கிறார்கள் அதன் அடிப்படையிலான ஒரு தேசிய வாதத்தை முன்வைக்கிறார்கள் அதேபோல் தான் டொனால்டு ட்ரம்ப் அங்கே நிற அடிப்படையிலான வாதத்தை உயர்த்தி பிடிக்கிறார்கள் அதன் அடிப்படையிலான தேசியவாதத்தை முன்வைக்கிறார்கள் இதுதான் அடிப்படையான வேறுபாடு இதுதான் அவர்களின் உடன்பாடான ஒரு நிலைப்பாடு இவர்களுக்கு இடையிலே பெரிய எதிர்முரண்கள் இல்லை மாறுபட்ட கருத்துக்கள் இல்லை அதனால்தான் ஜெய்சங்கரால் அதை நியாயப்படுத்த முடிகிறது து ஒரு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்கிற அணுகுமுறை அவர்களிடத்திலே இல்லை ஜனநாயகத்தின் அடிப்படையிலே பார்க்கிற போது மரியாதையத்தை நம்பக்கூடியவர்களை கொண்டிருக்கிற ஒரு நாடு இதை கண்டித்திருக்க வேண்டும் ஆனால் மதவாதத்தை தேசியவாதமாக உயர்த்தி பிடிக்கக்கூடிய இந்த சங்கருமார் கும்பல் அதை நியாயப்படுத்துவதன் மூலம்தான் தங்களுடைய நடவடிக்கைகளையும் நியாயப்படுத்த முடியும் ஒரு வானத்தில் இன்றைக்கு நமக்கு இருக்கிற கவலை இதுதான் அமெரிக்காவில் இருப்பவர்கள் எல்லாம் டொனால்டு ட்ரம்ப் இப்படி மனித முறையிலே முறையில மனித தன்மையற்ற முறையிலே நடத்துகிற இந்த கொடிய கொடுமையை கண்டிக்க வேண்டும் என்கிற நிலை ஒரு புறம் இந்தியாவில் அப்படி கொடூரம் நிகழ்ந்துவிடக்கூடாது அதை தடுக்க வேண்டும் என்கிற கவலை ஒரு புறம் டொனால்டு ட்ரம்ப் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் எஞ்சியிருக்கிற இந்த ஆட்சி காலத்தில் அவருடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன நிலைப்பாடுகளை எடுக்கப் போகிறாரோ என்கிற கவலை இன்றைக்கு உலக நாடுகளிடையே ஏற்பட்டிருக்கிறது இவரால் உலக போர் என்கிற கவலை ஏற்பட்டிருக்கிறது அவருடைய பேச்சும் அவருடைய நிலைப்பாடுகளும் அவர் எடுக்கிற முடிவுகளும் மேம்போக்கால் பார்த்தால் பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என்று எல்லோரும் பேசவிட்டு செல்கிற நிலை இருக்கிறது ஆனால் அது எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் ஊடக அளவில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அதுதான் இன்றைக்கு கவலை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர்களை எதிர்த்து டொனால்டு டிரம்ப் அவர்களை எதிர்த்துகின்ற அரசியல் சக்திகள் அங்கே ஜனநாயகத்தை மதித்தார்கள் மரிய ஏற்றுக்கொண்டார்கள் உலகளாவிய நட்புறவை பாதுகாக்க வேண்டும் என்பது உறுதியாக இருந்தார்கள் ஆனால் டொனால்டு ட்ரம்ப் இப்படிப்பட்ட எந்த கருத்துகளுக்கும் இடம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இல்லை எனவே அவர் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றதும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் அதிபராக பொறுப்பேற்றதும் உலகத்திற்கே நிகழ்ந்திருக்கிற பெரும் அச்சுறுத்தலாகத்தான் இன்றைக்கு அதே அதேபோல மூன்றாவது முறையாக சன் பெருமாறு வேஷத்தை ஆடுகிற தேசத்தை ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருப்பது இந்தியாவுக்கு என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தப் போகிறார்களோ என்கிற கவலையை ஏற்படுத்துகிறது இந்தியா முழுவதும் சாதிகளையை தூண்டுகிறார்கள் சாதிகளின் மூலம்தான் தான் வளர்த்தெடுக்க முடியும் என்பதை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் மலரின் மூலமாக இங்கே ஒரு தேசியவாதத்தை கட்டியமைப்பு முயற்சிக்கிறார்கள் வாரியாக இப்போது காமன் சிவில் என்கிற யூனிஃபார்ம் சிவில் கோடு சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள் தேசிய அலுவலகத்தை கொண்டு வருவார்கள் பெரும்பான்மையை பயன்படுத்தி இன்றைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான சட்டத்தை அந்த மசோதாவை நிறைவேற்றப் போகிறார்கள் அனைத்து எதிர்கட்சிகளும் நூறு விழுக்காடு எதிர்த்து வைக்கிற நிலையிலும் கூட ஜாயின் பார்லிமெண்ட்ரி கமிட்டி என்கிற ஜேபிசி அமைக்கப்பட்ட சூழலிலும் கூட அதனை பங்கேற்ற எதிர்க்கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்களின் கருத்துக்களை ஒரு புரட்டாக மதிக்காமல் அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அவையில் இருந்து வெளியேற்றிவிட்டு அவர்களை தயாரித்திருக்கிற அறிக்கையை இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள் அவர் அடிப்படையில் இந்த சட்ட மசோதாவை வருகிற மார்ச் பத்தாம் தேதி மீண்டும் கூடவிருக்கிற நாடாளுமன்ற கூட்டத் தொடரிலே தாக்கல் செய்து நிறைவேற்றப் போகிறார்கள் அவர்கள் நினைத்ததை எல்லாம் சட்டமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் பெரும்பான்மையை பயன்படுத்தி எல்லாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அதை எஞ்சியில் இந்த நான்கு ஆண்டுகளில் என்னென்ன சட்டங்களை கொண்டு வரப்போகிறார்கள் என்னென்ன பாதகங்களை இந்த மக்களுக்கு எதிராக செய்யப் போகிறார்கள் என்கிற கவலைதான் நமக்கு மேலிடுகிறது இந்த சூழலில் இந்தியா பிளாக் என்கிற இந்த எதிர்கட்சிகளின் கூட்டணி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் வலுவாக இருக்க வேண்டும் ஒருங்கிணைந்து போராட வேண்டும் என்கிற தேவையை வரலாறு மீண்டும் மீண்டும் நமக்கு உணர்த்திக் கொண்டே இருக்கிறது முடிவுகள் மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் மோடி கும்பலின் நடவடிக்கைகள் நமக்கு அந்த அச்சத்தையும் அந்த எதிர்பார்ப்பையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மூத்த தலைவர்கள் காங்கிரஸ் போன்ற காலத்தால் முந்தைய பெரிய கட்சிகள் இதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது இடதுசாரிகளுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருப்பதாக நான் நம்புகிறேன் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் எத்தனை பேர் உறுப்பினர்களாக இருக்கிறோம் என்று அல்ல பிரச்சனை கருத்தியல் ரீதியாக இது போன்ற கட்சிகளை வெளிநடத்த வேண்டிய பொறுப்பு அவர்களை நன்கு திசை வழியிலே மடைமாற்றம் செய்ய வேண்டிய பொறுப்பு இலவுசாரி அமைப்புகளுக்கு இருக்கின்றன இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் செய்திருக்கிற இந்த ஆரவ நடவடிக்கைகளை கண்டிக்கிற நிலைப்பாட்டை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் மேற்கொண்டிருக்கிறது இடதுசாரிகள் தான் இதை தொடங்கி வைத்திருக்கிறார்கள் இதுபோல கருத்து இருந்து மக்களின் போராட்டங்களை சரியான திசை வழியிலே செய்ய வேண்டிய பொறுப்பு இடதுசாரிகளுக்கு இருக்கிறது இந்தியா கூட்டணியிலே இடதுசாரிகளின் பங்கு தேசிய அளவிலான பார்வையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று நான் பல சந்தர்ப்பங்களில் பதிவு செய்திருக்கிறேன் இந்த ஆர்ப்பாட்டத்திலும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் அடுத்தடுத்து வரக்கூடிய மாநில தேர்தல்களில் பிஜேபி தான் உள்ளும் என்கிற நிலை இது எங்கே போக முடியும் தமிழ்நாட்டிலும் சங்க பெருவாரங்கள் காலூன்றுவதற்கான வாய்ப்பை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் தமிழ் சமூகத்திலிருந்து இருந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மண்ணின் பாதுகாப்பு அரணாக இருக்கிற சமூக நீதி அரசியலை நேர்த்து போகச் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை பலர் இருக்கிறார்கள் சமூக நீதி அடையாளமாக இருக்கிற பகுத்தறிவு பகலவன் தங்கள் பெரியாரை பெரியார் தொடர்பான துன்பத்தை சிதைக்க பார்க்கிறார்கள் சிதறடிக்க பார்க்கிறார்கள் இவற்றையெல்லாம் நாம் அமைதியான முறையிலே இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அடுத்த அடுத்த ஆண்டுகளில் இது எங்கே போய் நிற்கும் என்பதுதான் நமக்குள்ள கவலை ஆனால் தமிழ்நாட்டில் சண்பரிவார்கள் காரூண்டு விடாமல் தடுக்க வேண்டும் இந்த அளவில் செண்பரிவார்களின் கொட்டத்தை ஒடுக்க வேண்டும் மகளிர் அடிப்படையிலான தேசியவாதத்தை மேலும் மேலும் வலுவாக்குவதற்காக அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து சதி முயற்சிகளையும் முறியடிக்க வேண்டும் இந்த கோணத்தை நாம் சிந்திக்கவும் செயல் திட்டங்களை வரவேற்கவும் ஒருங்கிணைந்து கடமாடவும் கடமை பெற்றிருக்கிறோம் இத்தகைய களத்தில் இடதுசாரிகளோடு என்றென்றும் உலக சிறுத்தைகள் உச்ச துறையாக இருப்போம் என்பதை சொல்லி உலக நாடுகளை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிற டிரம்பின் போக்கை விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே நன்றையாக கண்டித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்